ஸ்டார் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை முற்றிப்பார் நீ யார் என்று உனக்கு தெரியும் அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிய மாமரனை கோபுரத்தில் மேவுகின்ற கணபதியை கைதொழுங்காள் எனது முதலில் எனது தாய் தந்தரை வணங்கி கொண்டு எனக்கு முதலில் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான ஜோதிடருமான தெய்வத்திரு பி சுப்பிரமணியம் சுவாமி ஐயர் அவர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் ஜோதிடம் பயின்று வெறும் ராசி அம்சம் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வந்தேன் அதுக்கு பின்னாடி இப்போ ரெண்டு வருட காலத்துக்கு முன்னாடி தான் முதல்ல என் தாய் தந்தரையும் வணங்கிக்கொண்டு என் குருநாதர் மேட்டூர் சுப்பிரமணிய ஐயர் அவரையும் கொண்டு மூன்றாவதாக மோந்தன்மொழி ஐயா அவர்களையும் வணங்கிக்கொண்டு நாலாவதாக நாகலிங்க சுவாமி ஐயா குருநாதர் அவரையும் வணங்கிக்கொண்டு என் சிற்றுரையை துவங்குகின்றேன் எல்லாரும் ஜோதிடத்தை பற்றி மிகவும் தெளிவாகவும் நல்லா அருமையாக பேசினாங்க எனக்கு இந்த ஜோதிட கலையில் கற்றுக்கிடுறதில் மிக பெருமையும் பாராட்டுமாக இருக்குது எனக்கே ஒரு இதாக இருக்குது ஜோதிடத்தை சொல்லி அவங்க ஆமான்னு சொல்லும்போது ஒரு மனதுக்கு பெரிய ஒரு நினைவு இருக்குது நிறைவாக இருக்குது ஒன்றும் இல்லை திருப்பூர் தாண்டி அவினாசிப்பாளையங்கிற ஊர் இருக்குது அந்த ஊரில் ராமசாமி கோயில் ராமசாமி சாமின்னு இருக்காங்க அந்த கோயிலுக்கு நான் போயிருந்தேன் போயிட்டு சாமி மெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து ஹோட்டல் கடைக்கு போய் சாப்பிட்டோம் ஹோட்டல் கடையில் சாப்பிட்டுட்டு வந்து பணம் பெல்லு கொடுக்கும்போது அந்த முதலாளி உக்காந்துருந்தார் அவர் என்ன பண்ணியிருந்தார் இடது கையில் ரெண்டு மாதிரும் வலது கையில் ரெண்டு மாதிரம் போட்டிருந்தார் குரு வரல ஆள்காட்டி வர குரு வரல கனக புஷ்பராங்க கல் போட்டிருந்தார் அப்போ நினச்சா சரி ஒன்றா இவர் தனுசு ராசியாக இருக்கணும் இல்லை வந்து மீன ராசியாக இருக்கணும்னு நினச்சேன் சரி பணம் கொடுத்துட்டு மிச்சமெல்லாம் வாங்கிட்டு ஐயா நீங்கள் என்ன நட்சத்திரம்னு மட்டும் கேட்டேன் நான் ரோகிணி நட்சத்திரன்னாரு என்னையா ரோகிணி நட்சத்திரம்னு சொல்கிறீங்க ரோஹிணி ரிஷப ராசி ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கரன் அந்த சுக்கரனுக்கு அதிபதி கல் வந்து வயரம் நீங்கள் போட்டிருக்க புசராக கல் போட்டிருக்கிறீங்களே இதை எதுக்காக போட்டீங்க இல்லைங்க ஒரு ஜோதிட சொல்லி தான் போட்டீங்கன்னு சொன்னார் இந்த கல் என்னைக்கு நீங்கள் போட்டீங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு தொழிலில் பெருத்த நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னேன் அப்படியே அண்ணா தான் அப்போ தான் நே மூஞ்ச நேரம் பார்த்துட்டு சொன்னார் ஆமாம் எப்படி நீங்கள் சொன்னீங்க எப்படி சொன்னீங்கன்னாரு நான் ஜோதிடம் கொஞ்சம் பார்ப்பேங்க ஆ ஜாதம் கொடுத்தா பார்ப்பீங்களான்னாரு பார்ப்பேங்க யார் நல்லா ஜாதகம் பார்ப்பேன் அப்படின்னு அப்படிங்களா அப்போ ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பர் வாங்கிட்டு என் நான் ஃபோன் பண்ணுறேன் வரீங்களான்னு என்னெல்லாம் வர முடியாது நீங்கள் வேணால் வாங்க என் வீட்டு பவானி தான் அப்படின்னு ஐயா ஒரு ஹோட்டலை விட்டுட்டு நான் வர முடியாது அதனால் நீங்கள் நான் ஃபோன் பண்ணுறேன் வாங்க பஸ் சார்ஜி அதெல்லாமே கொடுத்துட்றேன் வாங்கன்னாரு சரி ஒரு நாளைக்கு சொல்லுங்கள் நான் வரேண்ணே நீங்கள் ரோஹி நீச்சத்துறத்துக்குரிய கல்லை போ போடுங்க வைரக்கல் போடுங்க இந்த கல்லை உடனே கழட்டி வைங்க சரிங்க சரிங்கன்னார் ஐயா இப்போ நீங்கள் சொல்லும்போது தான் இப்போ தான் எனக்கு ஞாபகத்தில் வருது இந்த மோதிரம் போட்ட உடனே நான் நாலு நண்பர்களோடு சேர்ந்து நான் கோயம்புத்தூரில் ஹோட்டலில் வச்சுருந்தேன் வச்சு அஞ்சு வருஷம் நடத்திட்டு அஞ்சாவது வருஷம் கணக்கு பார்த்தோம் கணக்கு பார்த்ததில் என்ன ஆகிப்போச்சு எல்லோரும் நாலு பேர் சேர்ந்து என்னை ஏமாற்றி விட்டாங்க இருபத்தி ஏழு லட்ச ரூபா எனக்கு நஷ்டமாகிப்போச்சு இந்த மோரம் எப்போ போடணும் அதுக்கு பின்னாடி ஒரு ஆறே ஆறு மாதத்தில் எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னாரு இந்த மோரம் தான் காரணம் அதை நீங்கள் மோரத்தை கழட்டிகிட்டு அதே இதில் வைரக்கல் வச்சு போடுங்க உங்கள் ராசிக்கு உண்டான கல்லை வச்சு போடுங்கன்னு சரின்னு சொல்லி கழட்டிட்டார் அதேமாதிரி ஹோட்டல் வச்சிங்கன்னா உங்கள் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள் வந்து தேர் ரோஹிணி நட்சத்திர அதிபதி வந்து அவர் கிருஷ்ண பரமாத்மா அவருடைய நட்சத்திரம் தான் அது அந்த பேர்லேயே நீங்கள் ஹோட்டல் வைங்க கிருஷ்ண பகவான்னு வைங்க அருமையாக போடும் அவருடைய சிம்பிள் வந்து இந்த தேர் சின்னம் அவர் இந்த தேர் சின்னத்தை வச்சு தான் போருக்கு போய் ஜெயித்தார் அதே மாதிரி தேர் போட்டோம் கடையில் வைங்க கிருஷ்ண பவான் வைங்கன்னு அதே மாதிரி வச்சு இப்போ மூணு ஹோட்டல் வச்சு நடத்திட்டுருக்காரு இல்லை ஒரு சின்ன மோதிரக்கள் பார்த்து நான் அவருக்கு சொல்லிவிட்டு அவரை ஜாதகத்தை பார்த்தும் சொன்னேன் ஜாதகத்தை பார்த்தோன்னே சொன்னேன் அருமையாக இருக்குங்க சுக்கர பத்தில் இருந்தார் அவர் நாலாம் பார்வே ல லக்கணத்தை நாலாம் பேட்டை பார்க்குறாருல அதனால் ஒரு பாடல் சொன்னேன் வாகனஸ்தானம் நான்கு நில் ஆட்சி ஆட்சிபூட்சம் ஆகவே கேந்திரம் கோணந்தனில் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயில் தீர்க்கம் வாகனம் பரிசை சுத்தம் அப்படின்னு சொன்னேன் உங்கள் வீட்டில் நீங்கள் பெரிய வீடாக கட்டியிருப்பீங்க நல்ல பெரிய கட்டில் மத்தையெல்லாம் வீடு எல்லாம் இருக்கும் வண்டி வாங்கினமெல்லாம் வச்சுருப்பீங்க அப்படிங்கெல்லாம் சொன்னேன் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னேன் அதை பார்த்துட்டு ஆமாங்கய்யா நீங்கள் சொன்ன மாதிரி வீடு பெரிய வீடு தான் கட்டில் க பெரிய வீடு இருக்குது பக்கத்தில் ஒரு இரநூறு அடியில் கோயிலும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார் நம்ம சொல்கிறதுக்கு அவங்க உண்மையுன்னு ஒத்துக்கும்போது தான் நம்ம இந்த ஜாதகத்தை கற்றுக்கிட்டதுன்னு என்னுடைய பெரிய சாதனை சாதித்த மாதிரி நமக்கு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு பெரிய நிம்மதி என்னடா நம்ம இவ்வளோ கொஞ்சம் தான் கற்றுக்கிட்டோம் இதை வச்சு இப்படி சொல்லும் போதே இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மீண்டும் ஒரு நிறையா அஸ்டவர்க்கம் திரையகாலம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் மீண்டெல்லாம் அங்கே நான் கற்றுக்கிட்டேன் அதனால் அதேமாரி இன்னொருத்தர் வந்தார் வந்து ஜாதகம் பார்த்தார் ஜாதகம் பார்க்கும்போது அவர் என்னென்னா கன்னியா லக்கணம் திருவோண நட்சத்திரம் சரி உங்களுக்கு வந்து இப்போ நடந்துகிட்ருக்கிறது வந்து சனி திசை நடந்துகிட்ருக்கு நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ இருபத்தி மூணுக்குள்ளே எவ்வளவு நஷ்டம் அடைஞ்சீங்க நீங்கள் செய்யாத கூட்டத்துக்கு ஸ்டேஷன் கோர்ட்டு போயிருப்பீங்க உங்களுக்கு நாலாம் பாவம் நாலாம் பாவத்தில் எப்போ சனி பகவான் வந்தாரோ அப்போயும் உங்கள் தாய்க்கு பெருத்த மருத்துவ செலவு செஞ்சு நீங்கள் காப்பாற்றிருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குன்னு சொன்னேன் ஏன்னா அவங்க தாயாருக்கு ஒரு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதை நான் அப்படி சொல்லலை சொல்லாமல் அது மிக செலவு பண்ணி காப்பாற்றியிருப்பீங்கன்னு சொன்னேன் அதுக்கு அவர் சொன்னார் இல்லைங்கயா ரொம்ப அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி காப்பாற்ற முடியலை இறந்துட்டார் அவர் இறந்துடுவார் என் வாயால் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இப்படி நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் சரிங்கன்னு சொல்லிட்டு செய்யாத விட ஸ்டேஷன் கோர்ட்டை ஏறிட்டீங்களா ஆமாங்க ஏறினேன் நீங்கள் பெரிய வேறு யாருக்காயும் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கணுமேனு சொன்னேன் ஆமாம் ஐயா ஏமாந்து போயிட்டேன் பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து ஒரு மில்லு மேலே போய் இவரும் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து செஞ்சார் அந்த பார்ட்னர்ஷிப்பில் என்ன பண்ணிட்டார் அவர் ஒரு ஆறு மாதம் அந்த இதை வச்சு நடத்திட்டு கடைசியில் அவர் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டார் இவர் பதினஞ்சு லட்ச ரூபாயும் அனாமத்தான் போச்சு இப்போ நான் சொன்னதெல்லாம் சரியாக இருக்குங்களான்னு கேட்டேன் ஐயா நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குங்கய்யா ரொம்ப எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார் ஏன்னா நம்ம அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு உரிய நம்ம சொல்லி அவங்க ஆமான்னு சொல்லி ச சொல்லும்போதே நமக்கு மனசுக்குள்ளே கற்றுக்கிட்டதை வச்சு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் மிகப்பெரிய சாதனை சாதிச்சிட்டேன் எனக்கு ஒரு மன நிறைவு அது மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு அம்மா வந்தாங்க ஜாதகம் பார்த்து சொன்னேன் அம்மா அவங்க பையனுடைய ஜாதகத்தை ரெண்டையும் பார்த்தாங்க அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருந்தது என்னடா இப்போ டைம் சரியில்லாமல் இருக்கேன்னு சரி அவருடைய ஜாதகம் இருந்தால் கொடுங்கன்னு ஜாதத்தை கொடுத்தாங்க பார்த்து சொன்னேன் ஆமாம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்குது நீ கூட்டிகிட்டு போய் மருத்துவ செலவு பாருமா அப்படின்னே ஏங்கய்யா என்னங்கய்யா என்னது கொஞ்சம் அடிக்கடி அவர் நெஞ்சு வலிக்கின்னு சொல்லுவாரு அப்படின்னே ஆமாங்கய்யா அடிக்கடி நெஞ்சு வலிக்கின்னு சொல்கிறாரு அப்படின்னு கூட்டிகிட்டு போய் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மாதம் நல்லா இருந்தார் திடீர்னு என்னன்னு இருந்ததுன்னு தெரியல திடீர்னு நெஞ்சு வலிக்கினார் ஹாஸ்பிட்டலுக்கு போனார் இதாகிட்டார் அதை நான் சொல்லலை இல்லை சொன்ன மனசுக்கு பேதளிச்சு மனசு இதாகிடும் அப்படிங்கிறனால நான் சொல்லலை இதுதான் வந்து நான் அப்படி நான் ஜாதம் பார்த்து சொன்னதில் யாருக்குமே ஃபெயிலியர் ஆனதில்ல அதை சொன்ன வரைக்கும் சொன்னவங்க கூட நம்பிக்கையாக இருக்காங்க ஒரு அம்மா ரெண்டு ஜாதத்தை கொண்டுட்டு வந்தாங்க என் பையனுக்கு எந்த ஜா எந்த பொண்ணை கட்டுறதுன்னு சொல்லி கேட்டாங்க நான் பார்த்து ரெண்டு பொண்ணு தசை பற்றி அந்த இதெல்லாம் கணிச்சு வச்சு பார்த்துட்டு ஏமா இந்த குமராபாளையம் பொண்ணு நல்லாயிருக்கு அது கட்டிக்கலண்ண இல்லைங்க ஈரோடு கார பொண்ணு தரேன்னு சொல்கிறாங்க அதை கட்டிக்கலாம் அப்படின்னாங்க சரி கொடுத்தா கட்டிக்கம்மா அண்ணன் அங்கே போய் கேட்டிருக்காங்க ஈரோடு பொண்ணு கொடுக்கல ஈரோடு பொண்ணு கொடுக்கலன்னா மீன் ஜாதத்தை கொண்டுட்டு வந்தாங்க மீண்டும் கொண்டுட்டு வந்து பார்க்கும்போது மீன் சொன்னேன் ஏமா நான் முதலே கு குமராபாளையத்து பொண்ணை கட்டிங்க என்ன மீன் நீங்கள் கேட்கல இப்போ வந்து கேட்குறீங்களே அப்படின்னு நீங்கள் சாமிவா கேட்டு கட்டிங்களே என்ன இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் மீண்டும் பார்த்து சொன்னேன் குமராபாளையத்து பொண்ணை கட்டிட்டாங்க அந்த பையன் இன்றைக்கி ரொம்ப அருமையாக நல்ல விதமாக நல்ல வேலையில் இருந்து நல்ல ஒரு இதாக இருக்கான் இந்த ஜோதிட கலைக்கு வந்ததில் மிகப்பெரிய நான் ஒரு இது பண்ண இந்த பஞ்சபத்தியை பற்றி சொன்னாங்க இந்த பஞ்சபட்சிங்கிறது அனைத்தும் உண்மைதான் அந்த பஞ்சபட்சியை எடுத்து சொன்னால் அது ரொம்ப அப்படின்னு உண்மையாகவே இருக்குது அந்த பஞ்சபட்சியில் யா அவங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய ப பட்சியை எடுத்து அந்த பட்சியில் அரசு பட்சி எந்த நேரம் வருதோ அந்த நேரத்தில் போய் அவங்கள செய்ய சொல்லி சொன்னால் அது கண்டிப்பாக உணருது ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாங்க என் பொண்ணை என்ன படிக்க வைக்கலாமா அம்மா உங்கள் பொண்ணு என்ன படிக்க வைச்சாலும் பாஸ் பண்ணிவிடும் ஐஏஐஸே படிக்க வைங்கம்மா பாஸ் பண்ணோம் அப்படின்னு ஐஏஸ் தான் ஏன் படிக்க வைக்கிறதுக்கு நான் கேட்குறேன் உங்களை அப்படி இந்த பொண்ணை ஐஏஸே படிக்க வைங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிட்டு வந்துடும் நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு ஏன் போன மூணாவது இதில் வீடியோவில் நான் பேசுங்க பார்த்துட்டு தான் அவங்க ஃபோன் பண்ணி என்னை கேட்டாங்க அந்த இதை வச்சு உங்கள் பொண்ணுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் எங்களுக்கு பஞ்சபட்சி இந்த பொண்ணுடைய நீங்கள் எடுத்து கொடுங்க நாங்கள் அந்த பஞ்சபட்சியை எடுத்து அந்த பஞ்சபட்சியில் பட்சியில் அரசு பட்சி எந்த நேரம் வருதோங்கிறது அந்த அரசு பட்சி நேரத்தையும் குறிச்சியாக அவங்களுக்கு கொடுத்தேன் ரொம்ப நல்லா இந்த நேரத்தில் போய் பணம் கட்ட சொல்லுங்கள் உங்கள் பொண்ணு கண்டிப்பாக பாஸ் பண்ணிட்டு வந்துடும் தைரியமாக இருங்க அப்படின்னு அந்த மாதிரி என் பொண்ணு மட்டும் பாஸ் பண்ணிவிட்டு வந்துட்டாங்களா உங்களுக்கு அரை பொண்ணு மோகரம் போடுறானாங்க அம்மா இது மாதிரி சொன்னவங்க நிறைய பேர் நீங்கள் மோரம் போடலன்னு பரவாயில்ல நீங்கள் பொண்ணு படிக்க வைங்க பாஸ் பண்ணிட்டு வந்துடும்ண்ணே இன்னும் அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை ஒரு அம்மா வந்து கேட்டாங்க பார்த்துட்டு சொன்னேன் இன்னும் உங்களுக்கு மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை கருத்தறிக்க நீங்கள் இப்போ நல்லா இருக்கும் குழந்த பிறக்கும் ஒரு கோயில் சொன்னேன் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னா அதேமாதிரி புருஷன் முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க போயிட்டு வந்து அந்த பொண்ணு கருவிட்டு இன்னும் ஏழு எட்டாவது மாதமாக இருக்காங்க ஆனால் முன்னதில் எங்கள்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறவங்க எல்லோரும் நன்மையாக இருக்கிறேன் நல்ல நன்மை அடைஞ்சிருக்காங்க அதனால் என்னுடைய சிற்றுரை இதான் இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கனால என் சிற்றுரை இதோட முடிச்சுக்கிறேன் என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு பதினாலு எழுவத்தி ரெண்டு எண்பது ஐம்பத்தொன்று என் பேர் தனக்கோடி நான் இருக்கிறது பவானி என் சொந்த ஒரு மேட்டூர் அனைவருக்கும் நன்றி கூட்டத்தை எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைவர் செயலாளர் பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் கௌரவ தலைவர் அவர்களுக்கும் அனைவருடைய நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த மாதம் வந்து தொடர்வேன் என்று சொல்லி கூறிக்கொண்டு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இதுவரை கருத்துக்களை சரியாக தங்களுக்கு வழங்கிய தனக்குடைய அவர்களுக்கு இந்த மன்றம் பொன்னாடை பொறுத்த கௌரவிக்கிறது